வண்டி இதில் எடுத்துகிட்டு வந்து அந்த இடத்துல மண்ணு கொட்டிடுங்க, அங்கே செங்கல் இறக்கிடுங்க.
சரிண்ணா. சரிண்ணா. அண்ணா வண்டி ஆனால் அந்தாண்ட ஒட்டி வர மாதிரி இருக்குண்ணா.
ஒட்டி வரட்டும், அது இடிச்சாலும் ஒரு பிரச்சனை இல்லை. வாங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, எல்லாம் இறக்கிடுங்க.
சரி ஓகே பார்த்துக்கங்க.
அந்த இடத்துல செங்கல் இருக்குங்க, அந்த இடத்துல மண் இறக்கிடுங்க.
சரி ஓகே ஓகே இறக்கிடலாம்.
ஆ சரி, நான் இறக்கிடுங்களா?
சரிண்ணா
அப்புறம் என்னண்ணா இறக்கிடுங்க, போங்க, வண்டி எடுத்துட்டு வாங்க.
சரிண்ணா ஓகேண்ணா.
போங்க, அண்ணா வண்டி எடுத்து வாங்க போனா.
என்ன எந்த பக்கம் வண்டி எடுத்து வருவீங்க?
இல்லை நான் போகல எதுவும் இல்லை.
எந்த பக்கம் வண்டி எடுத்து வருவீங்க?
நம்ம வீட்டு பக்கம் தானா?
நம்ம வீட்டு பக்கம் தெரியுது வண்டி. ஆனால் இந்த இது வரைக்கும் என் இடம் இருக்குது. அந்த இடத்துல இந்த டயர் வண்டி வரக்கூடாது. வீலா அந்த வீல் வரவே கூடாது, டச் ஆகவே கூடாது. அப்படி வராமல் நீங்கள் வந்து மண் இறக்கிங்கம்மா.
பைக்கான எடுத்துட்டு வர, அதுல வராது லாரினா.
அது எனக்கு தெரியாது.
ஏன்னா அப்படி பண்ற? அம்மா நேரம் நல்லா தானே இருந்தா?
டயர் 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 அந்த இடத்துல வரக்கூடாது.
யாருண்ணா அவரு?
நான் பக்கத்து வீட்டுக்காரனா ஒரு மாடி ஏற்றுந்தும் போதும் வயிற்றுல சுத்திட்டு இருக்கான், போறான் பிடிச்சிட்டு. நான் நீ வீடு கட்டுறப்ப நான் என்னென்ன பண்ணேன்? சிவனேன் தானே இருந்தேன்.
நான் வீடு கட்டுறப்ப நீ கூரை வீட்டுல எல்லாம் இருந்தா
இப்போ என்ன சொல்றேன்?
அந்த பக்கம் வரக்கூடாது வண்டி, டயர் வரக்கூடாது.
இப்போ இவ்வளோ நேரம் நல்லா தான் கிளியராக தான் இருந்தது, அதுக்குள்ளே எல்லாம்.